போட்டுக்கிறோம்.
என்ன சாமி?
இப்போ ஒரு மாமரம் மாந்தோப்பு இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ இது வந்து ஆறு குழியா?
ஆறு குழி
ஆறு குழி. தேனி ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். ஆறு குழிங்கிறது மூணு ஏக்கரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா போடி பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டரில் தள்ளி இருக்குது. மரம் இருக்குது. இதில் ஒரு போர் இருக்குது. சர்வீஸ் மட்டும் வாங்கிக்கிறணும். ஏன்னா அவங்க இந்த காலத்தில் நல்லா மழை பெய்யறதுனால இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து காடு ரேட்டுக்கு தான் சொல்கிறாங்க, தோப்பு ரேட்டுக்கெல்லாம் சொல்லலை. இந்த மரங்கள்லாம் இருக்குது. இந்த ஆறு குழி நிலமும் சேர்ந்து ரோடு பேஸே கிட்டத்தட்ட இரநூறு அடி இருக்குமா சாமி?
சாமி, முந்நூற்றம்பது அடி
முந்நூற்றம்பது அடி ரோடு ரோடு பேஸ் சாரி முந்நூற்றம்பது அடி இருக்குது ரோடு பேஸு.
கூடுதலாக தான் வரும். அந்த லாஸ்ட் வரைக்கும் அங்கே வரைக்கும் வரும்.
கூடுதல் அதான் முந்நூற்றம்பது அடி குறையாது, கூட இருக்கும். பூரா மரங்கள் இருக்குது. இந்த மாந்தோப்பு தான் உங்களுக்கு விலைக்கு வருது. இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது. நீங்கள் இதை ஃபென்சிங் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சொத்தாக இருக்கும். இதுதான் சொத்து. போர் சார். இது என்ன சாமி?
இருக்குல்ல இப்படியே. ஆ இதே சேஞ்ச் ஓவர் போட்டு ஓட்டுறாரு சொல்லி. அது போர் அந்த இருக்குல்ல,
ஆமாம், வெறும் போர் மட்டும் தராங்களா?
போர் இருக்குது. சர்வீஸ் வாங்கிக்கல உடனே இருபதாயிரம் கட்டின சர்வீஸ் வாங்கிக்கலாம்.
சரி சரி. இப்போ வந்து ஆறே கால் குழி அவங்க விடுறாங்க.
புரியுது.
ரோடு பஸ் கூடுதல்னால நீங்கள் வந்து இந்த புளி, இந்த தென்னை மரத்துக்கு இங்கிட்டு தான் அந்த புளி, அப்படி மரங்கிறது தான்.
வாங்க இப்படி போகலாம். கோழி மரம் மரம்.
இந்த பழ மரம் நம்மளதா?
ஆ
இந்த பலா பிஞ்சு இங்கிட்டு சேர்ந்துருது நம்மளை பக்கமாக. இந்த பலா மரத்துலேருந்து இந்த கரை தானே, இந்த பலா மரம் நம்மளுது.
ஆமாம். ம் ம் ம்
ஆ ஆ பூரா மாமரங்க தான். ரோடு பேஸ் கிட்ட முந்நூற்றம்பது அடி இருக்குது. இந்த மூணு ஏக்கர் சில்லறையும் நல்லா பென்சிங் பண்ணி நீங்கள் நல்ல முறையில் வச்சு வாங்குறதுக்கு ஆகும். கூலி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் மூ ஆறு குழி நிலம் இருக்குது. அனுசரித்து பேசி கொடுப்போம், விலை குறைச்சி கொடுப்பாங்க. பதினஞ்சு சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம், கூடுதல் நினைக்க வேண்டாம். அனுசரித்து பேசி வாங்கி தரோம். ரோடு பேஸ் இருக்கிறதுனால வாங்குவாங்க யாரும். குழிங்கிறது அறுபது சென்ட் தான். பேசும்போது ஒரு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா குறைச்சி பேசலாம். ரோடு பேஸில் தார் ரோடு பேஸில் இருக்குது சொத்து. அந்த கட்டுக்கால் வரி தானே? அந்த அந்த பக்கம் கட்டுக்கால் வரி. ஆ ம்
இப்படி வாங்க.
பெரிய மரத்துலேருந்து இங்கிட்டு அவங்க மரம் இங்கே வரையும் வந்திருக்கு.
ம்
என்ன கடுக்காய் கையா? கீழே பாருங்க,
என்ன காய் சாமி?
கடுக்காயா?
ஏதோ ஒரு பழம் போல, கடுக்கா கிடையாது.
கடுக்காய் கடுக்காய் சாமி.
வாங்க.
கட்டு இதோ உடஞ்சி இது கடுக்காய் தான் இருக்கணும். இந்த வருடம் முடிஞ்சிருது. அங்கிட்டு ரோடு, ரோடுக்கு நடங்க.
ம்
வணக்கம், ஸ்ரீராம் ரியல்எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். இந்த ஆறு குழி நிலத்தையும் அவங்க குழி பாஞ்சு ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாம். ஆறு குழிங்கிறது பெரிய விஷயம் இல்லை, குறைச்சி பேசலாம்.
இந்த இருக்குது சாமி ரோடுக்கு.
ம் அப்படி வெளியே போங்க ரோட்டுக்கு.
இங்கிட்டு போக கட்டுக்கால் இருக்குது, போக முடியாது.
அங்கிட்டு இருக்கா? அந்த உங்கள் தோட்டத்தில் இருக்கான்னு பாருங்க.
ஆ
உங்கள் தோட்டத்தில் இருக்கா? இல்லை இல்லை, இங்கிட்டு கட்டுக்கால இருக்கான்னு பாருங்க வெளியே போகிறதுக்கு.
எவ்வளோ தூரத்தில்? அங்கிட்டு கட்டுக்கால் இருக்கு சாமி, பூராமே பென்சிங்கு.
சரி, வணக்கம்ப்பா. நன்றி, வணக்கம். இது சொத்து போடி நாயக்கனூர். ஊர் வந்து வடக்குப்பழம். தார் ரோடு பேசல, தண்ணி பிரச்சனை இங்கே இருக்காது. நல்ல செழுமான இடம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழுங்கிற நம்பருக்கு பேசுங்க.